அனைவருக்கும் வணக்கம். ஆண்டுதோறும் மாதத்துக்கு ஒரு முறை சிவராத்திரி வந்தாலும் ஆண்டிற்கு ஒரு முறை வரும் மகா சிவராத்திரியே முக்கியமான நாளாக உள்ளது. சிவபெருமானுக்கு உகந்த நாட்களாக சிவராத்திரி ஒன்று என்றால் சிவபெருமானின் பூரண ஆசியை பெற மகா சிவராத்திரி அனைத்திலும் முக்கியமான ஒன்று. தமிழ் மாதமான மாசி மாதத்தில் கிருஷ்ணபட்ச சதுர்த்தியில் அமாவாசைக்கு முதல் நாள் மகா சிவராத்திரி கொண்டாடப்படுகிறது. இந்த நாளில் சிவபெருமானுக்கு விரதமிருந்து மனமுருகி வேண்டினால் நினைத்த காரியங்கள் கைகூடும், சகல பாவங்களும் நீங்கி புண்ணியம் பெருகும். மகா சிவராத்திரியில் சிவபெருமானுக்கு மேற்கொள்ளும் விரதத்தில் கவனமாக இருக்க வேண்டியது அவசியம். மகேஸ்வரன் உக்கிரமான கடவுளாதலால் பலர் சிவபெருமானுக்கு விரதம் இருத்தல் மற்றும் வணங்குதலுக்கு அஞ்சுவர். ஆனால் சரியான முறையில் விரதம் மேற்கொண்டால் அளப்பரிய அருளை அள்ளி வழங்குவார் சிவபெருமான். மகா சிவராத்திரி விரதம் மேற்கொள்வது எப்படி? சிவராத்திரியில் மொத்தமாகவே 5 வகைப்படும். நித்திய சிவராத்திரி, மாத சிவராத்திரி, பட்ச சிவராத்திரி, யோக சிவராத்திரி மற்றும் மகா சிவராத்திரி. இதில் மகா சிவராத்திரி சிவபெருமானின் பூரண அருளை பெறும் நாள் என்பதால் விரத முறைகளில் கட்டுக்கோப்பாக இருக்க வேண்டும். மகா சிவராத்திரி விரதம் கடைபிடிப்பவர்கள் அன்றைய நாளில் ஒரு முறை ஆகாரம் மேற்கொண்டு பின்னர் உபவாசமாய் இருந்து சிவபெருமானை வழிபட வேண்டும். நாள் முழுவதும் விரதம் மேற்கொள்ள முடியாதவர்கள் கர்ப்பிணி பெண்கள் சமைத்த உணவை உண்ணாமல் பால் பழங்கள் உண்டு பசியாறலாம். அதிகாலையில் எழுந்து குளித்து வீட்டையும் பூஜை அறையையும் சுத்தம் செய்து சிவபெருமான் படம் அல்லது விக்ரம் முன்பு விளக்கேற்றி வழிபட வேண்டும். வழிபடும் பொழுது ஓம் நமச்சிவாயா என்ற மந்திரத்தை உச்சரிக்கலாம் அல்லது திருவாசகம், தேவாரம் உள்ளிட்டவற்றில் உள்ள பதிகங்களை பாடி பூஜை செய்யலாம். முக்கியமான தேவாரத்தில் உள்ள திருக்கேதீச்சர பதிகம், திருவண்ணாமலை பதிகங்கள் பாடுவது மகா சிவராத்திரி வழிபாட்டில் கூடுதல் சிறப்பை தரும். மாலைக்கு மேல் சிவபெருமான் கோவிலுக்கு சென்றோ அல்லது வீட்டிலிருந்தோ இரவு முழுவதும் கண் விழித்து சிவ மந்திரங்களை உச்சரித்து வழிபடலாம். அதிகாலை 4 மணிக்கு கால பூஜை முடிந்த பின் ஆகாரம் மேற்கொள்ளலாம். மகா சிவராத்திரியில் செய்யக்கூடாதது என்னென்ன? மகா சிவராத்திரி விரதத்தின் போது சிலர் அறிந்தோ அறியாமலோ சில தவறுகளை செய்து வழிபடுவதுண்டு. அதில் முக்கியமான ஒன்று இரவு முழுவதும் விழித்திருந்தால் போதும் என நினைப்பது. இரவு முழுவதும் விழித்திருந்தும் சிவபெருமானை மனமுருக வழிபடவே சிவராத்திரி. ஆனால் சிலர் இரவு முழுவதும் விழித்திருக்க வேண்டும் என்பதற்காக வீடியோ கேம் விளையாடுவது, படம் பார்ப்பது, செல்போன் பார்ப்பது என நேர விரயம் செய்வார். அவ்வாறு செய்வது விரதமாக ஏற்றுக்கொள்ளப்படாது. இரவு முழுவதும் விழித்திருந்து விரதம் மேற்கொள்ளும் பாசுரங்கள் பாடலாம், துதிக்கலாம் அல்லது ஒரு நோட்டில் தொடர்ந்து ஓம் நமச்சிவாயா என எழுதலாம். அதுபோல சிவராத்திரி முடிந்து காலை ஆனதும் பலர் தூங்கி விடுவதுண்டு. இரவு இதுவும் விரத முறையில் தவறாகும். சிவராத்திரி முடிந்த காலை சிவபெருமானை வணங்கி பூஜை செய்த பின் ஆகாரம் மேற்கொள்ளலாம். அதன் பின்னர் தங்களது அன்றாட வேலைகளை தொடரலாம். ஓய்வு நாளாக இருக்கும் பட்சத்தில் தூங்கலாம், வேறு ஏதாவது செய்யலாம். சிவராத்திரிக்கு பிந்தைய காலையில் உறங்குவது விரதத்தின் பலனை ஒன்றுமில்லாமல் செய்துவிடும். சிவபெருமானின் மொத்த அருளையும் பெற்று வாழ்வில் சிறக்க ஆண்டுக்கு ஒரு முறை மட்டுமே கிடைக்கும் பாக்கியமான மகா சிவராத்திரியை முறையாக விரதத்துடன் கடைபிடித்தால் சகல நன்மைகளும் நம்மை சேரும். அனைவருக்கும் நன்றி. இந்த வீடியோ உங்களுக்கு ரொம்பவே யூஸ்ஃபுல்லாக இருக்கும் அப்படின்னு நம்புகிறேன். வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க.